ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டுவர் சேனல் சேனல் நேம் இஸ் யூடியூவோ ஸ்பேஸ் டிவி யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி டுடே வி ஆர் கோயிங் டு ஸ்டார்ட் வித் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சார்ஸ் கோட் வெரி ஃபேமஸ் ஒன் ஸோ நம்ம அதுதான் நம்ம என்னைக்கு பார்க்க போகிறோம் ஸோ இட் இஸ் த ட்ரீம் இஸ் நாட் You see in the sleep. The dream is not you see in the sleep. It is something that does not let you sleep. Once again, I will tell you, friends. The sleep is not you. The dream. The dream is not you see in the sleep. The dream is not you see in the sleep. It does not. It does not let you sleep. ஸோ கனவுகள் வந்து நம்ம தூக்கத்தில் வர்றது அப்படின்றது கிடையாது நம்மளை நம்ம லட்சியங்களை அடைவதற்கு நம்மளை தூங்க விடாமல் செய்வது தான் ட்ரீம்ஸ் ட்ரீம்ஸ்னால் கனவுகள் ஸோ இட் இஸ் வெரி ஃபேமஸ் ஒன் ஸோ இட் இஸ் த இன்ஸ்பிரேஷ்னல் கோட் டூ சில பேர் நினச்சிக்கிறாங்க நம்ம சாதிக்க முடியாது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது நம்ம எல்லாமே எடுக்கிறது எல்லாமே இட் இஸ் ஆல் அபவுட் த ஃபெயிலியர்ஸ் வாட் எவர் வி ட்ரைட் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் இருக்கிறாங்க நம்ம அதையே நினச்சி நினச்சி கவலைப்படுறதை விட்டுட்டு வி ட்ரை வி ட்ரை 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 ஸோ நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒன் டே வி வில் சக்சீட் ஸோ ட்ரீம் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் ஃபார் அச்சீவிங் எனி திங் ஸோ ட்ரீம் இஸ் நாட் சம்திங் யூ சீ இன் தலீப் இட் டஸ் நாட் அலோ இட் டஸ் நாட் லெட் யூ to ஸ்லீப் கனவுகள் நம்மளை கனவுகள் என்பது தூக்கத்தில் வர்றது கிடையாது நம்மை தூங்க விடாமல் செய்வது தான் கனவுகள் அப்படின்றது ஸோ நம்ம யூடியூப் சேனல் யூடிவோ ஸ்பேஸ் டிவி யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் யூ ஸோ மச் ஃபார் கிவிங் மீ யுவர் சப்போர்ட் அண்ட் ஆல் யோர் கமெண்ட்ஸ் இன் மை கமெண்ட் பாக்ஸ் தேங்க் யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ் காட் பிளஸ் யூ ஆல் ஹாவ் அ வண்டர்ஃபுல் டே திஸ் இஸ் லதா ஃப்ரம் நியூ பெருங்கலத்தூர் ஏரிக்கரை யூடிஓ ஸ்பேஸ் டிவி யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி அண்ட் ஈஸி இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் வித் மீ லதா Thank you friends. God bless you all.